எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நிறைய பேர் ரொம்ப பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்க THUGLIFE படத்தோடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் பற்றின ஒரு சூப்பரான ஒரு தரமான ஒரு அப்டேட்டு தான். சரி, THUGLIFE ஒரு பக்கம் ப்ரொமோஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதற்கு ஏதாவது கொடுக்கணும்லப்பா. ஏன்னா நிறைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த எப்போ அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும், நாங்கள் செலிப்ரேஷன்ஸை கொஞ்சம் ஆன் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தவங்க எல்லாத்துக்குமே தகுந்த பதிலடியாக டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இறக்கியிருக்காங்க. அதுவும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது ஏப்ரல். நம்ம என்ன நினச்சோம், பதினெட்டாவது ஏப்ரல்லேருந்து அப்டேட் வர ஆரம்பிக்கும் அப்படின்றது நினச்சிருந்தோம். ஆனால் ஃபஸ்ட்டு சிங்கிளே இவங்க ட்ராப் பண்ணுறது பதினெட்டாவது ஏப்ரல் அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ கலைவாணர் அரங்கத்தில் வச்சு ஃபஸ்ட்டு சிங்கிளை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறாங்க. என்னையா சொல்கிற, ஃபஸ்ட்டு சிங்கிளுக்கே இத்தனை பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், சிலம்பரசன் மற்றும் நடிகர்கள் எல்லாருமே பங்கு பெறும் கலைவாணர் அரங்கத்தில் பதினெட்டாவது ஏப்ரல் நம்ம ஃபஸ்ட்டு சிங்கிள் தக் லைஃபோடது வரப்போகுது. பேர் என்ன தெரியுமா? சிங்குச்சா. ஓகே, ஸோ கமல் சார் தான் வந்து ரிலீக்ஸ் எழுதியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிரபுதேவா அண்ட் கமல் சாரோடைய அந்த காசு மேலே அந்த சாங்கோடைய ஒரு ரீக்ரியேஷனாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் அப்பாவுக்கும் பிள்ளைக்குமா இல்லை என்ன கான்செப்ட் ஒன்றும் வந்து புரியல. இந்த படத்தோடைய ட்விஸ்டே அதுதான் அப்படிங்கிறது தான். ஸோ சிலம்பரசன் மற்றும் கமலஹாசன் அவர்கள் இணைந்து மிரட்டும் அந்த பாடல். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு வந்து எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது. ரஹ்மான் அவர்கள் கமல் சாருடைய வரிகளில் அப்படியே வந்து போடக்கூடிய முதல் பாடல் இதுவாக தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ எப்படி அது இருக்க போகுது, ஏன்னா கமல் சார் ஒரு விஷயம் வந்து அடித்து இறங்கிட்டாருன்னா தூள் கிளப்பிடுவார். நீங்கள் ரஹ்மான் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், என்ன அப்படின்னா கமல் சார் இந்த பாடலை ஒன் ஹவரில் முடித்தாங்க, அப்படியே அடுத்து நான் வந்து கம்போஸ் பண்ணிட்டேன், ரொம்ப பயங்கரமான ஒரு வரிகள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ பயங்கரமான அப்டேட்டுங்க. இன்னும் இரண்டு நாட்கள் இருக்குது, ஆண்டவா சீக்கிரம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். K S two thirty seven update அதுவும் அன்னைக்கு தான்றாங்க, ஏப்ரல் பதினெட்டாம் தேதி. இதெல்லாம் முடிச்சுட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த டீசரோடைய இல்லை ஒரு ஃபஸ்ட் லுக், ஏன்னா அமெரிக்காவில் போய் கமல் சார் ஷூட் பண்ணிட்டார். ஸோ அதற்கான ஒரு ஃபஸ்ட் லுக் வந்து பார்த்தீங்கன்னா K S two thirty seven with title கூட வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஏப்ரல் பதினெட்டாம் தேதி. So double bonanza for Kamal sir fans அப்படிங்கிறத நான் வந்து இங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஜிங்கு சா, ஹே பத்தலை பத்தலை, என்னடா இது ஜிங்கு சான் இருக்கு, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அது வந்து எனக்கே வந்து ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கேன் அப்படிங்கிறது என் மூஞ்சி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அது ஏஆர் ரஹ்மானுடைய பீட்ஸ், கமல் சாருடைய ரிலீக்ஸ், கமல் சார் பாடியிருந்தால் கூட ஆச்சரியப்படுறதற்கு இல்லை. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கமல் சாரும் எஸ்டிஆரும் பாடியிருக்காங்களாம், எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
எஸ்டிஆர் வந்து எப்படி பாடுவாருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். கமல் சாருடைய பாடலும் விட ரெண்டு பேரும் சேர்ந்து இணைந்து காசு மேலே சாங் மாதிரி உதித் நாராயண் பதிலாக பிரபுதேவா பாட முடியாதுல்ல. அதனால் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எம் எஸ்டிஆர் வந்து பாடியிருந்தாருன்னா அவ்வளோதான், வாயெல்லாம் பொத்திடுவாங்க. கமல் சார் வந்து எஸ்டிஆருக்கு எதுவும் கொடுக்க மாட்டாரு, ஆச்சு ஊச்சின்னு இருந்தாங்கல்ல, மவனே சாவுங்கடா கத்துறங்கடா அப்படின்ற மாதிரி அன்னைக்கு கதற வைக்கிறோம்டா பதினெட்டாம் தேதி அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு விஷ் பண்ணியிருக்காரு, முதல்ல நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள். ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். பட் அவர் மூலமாக அது வந்து கிடைக்கப்படலைங்கிறது என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. பட் எனக்கு தெரிஞ்சு நல்ல விஷயம் நான் சொல்லிட்டேன், பாராட்டுதல் அப்படிங்கிறது தவறு கிடையாது. ஆனால் சரணடைகிற மாதிரி போகிறது அப்படிங்கிறது, அதாவது ஒரு விஷயம் அதில் போட்டிருப்பாரு, இது என் கடமை நம் கடமை அப்படின்னு போட்டிருப்பாரு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேவுடைய ஸ்டாண்டில் இன்னும் நம்ம நிற்க முடியாது. என்னை பொறுத்த கமல் சார் ஃபேனாக நான் கமல் சாருக்கு அது வந்து ரொம்ப க்ளோஸ். இப்போ ஏடிஎம்கே கூட்டணி கூட சேர்ந்து பிஜேபி பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பிஜேபி உள்ளே வரக்கூடாதுன்றக்காக எல்லாம் பண்ணுறாரு, அதெல்லாம் ஓகேங்க. அதற்காக டிஎம்கேக்கு லிட்ரலாக வந்து பார்த்திங்கன்னா சரணடையக்கூடாது. அந்த ட்வீட்லாம் இப்போ ரீசெண்டாக கமல் சார் பார்க்கும்பொழுது நமக்கு மனசு ரொம்ப ரொம்ப வலிக்குது. ஏன்னா மக்கள் நீதி மய்யத்தில் அவ்வளோ தூரம் உழைத்த தொண்டர்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிகுந்த ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதில் ஒரு செருப்படி கொடுத்துருப்பார் கமல் சார். என்னன்னா ராஜ்யசபா சீட்டு தான் வந்தீங்களா அப்படின்ற மாதிரி, இல்லை இல்லை இங்கே நாங்கள் கொண்டாட வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு போர்டு போடுவார். மௌனை அலறிப்பாங்க எல்லாருமே, சரிங்களா. பட் இருந்தாலும் கமல் சார் அந்த ட்வீட்டில் இன்னும் மானே தேனே பொன்மானெல்லாம் போட்டு டிஎம்கே வந்து அப்படியே பூசி முழுகும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னுடைய வேதனை கமல் சாரை அஸ் அ ஃபேனாக நம்ம சினிமாவில் எவ்வளோ தான் வந்து இது பண்ணாலும் அரசியலில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு மனநிலை அப்படிங்கிறதை நம்மளால் வந்து புரிந்து கொள்ள முடியவில்லை, யூகிக்க முடியவில்லை. எனக்கு மன வருத்தம் தான் அந்த விஷயத்தில் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். என்னப்பா கமல் சார் ஃபேனாக இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். பட் இருந்தாலும் அதுதான் வந்து என்னுடைய நிலைமை. ஏன்னா நான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், என்னுடைய சேனலை கமல் சார் என்னை மீட் பண்ணதுக்கு மெயினான ஒரு காரணமே வந்து கமல் சாருக்கு அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிவாக அரசியலுக்கு பேசக்கூடிய சேனல் நான் ஒருத்தன் தான். நீங்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபர் கவுண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அரசியலுக்கு வந்து அந்த ஒரு வருஷம் நான் என்னுடைய ஒரு பயணம் அப்படிங்கிறது கமல் சார் கூட பயங்கரமாக இருந்தது. என்ன சொல்கிறது, ஏன்னா அவ்வளோ ஆக்டிவாக இருந்தார் கமல் சார். அதை பற்றி செய்திகள் நிறையா இருந்தது. டிஎம்கேக்கு எதிராகவும் ஏடிஎம்கே பிஜேபி எல்லாத்தையும் கதற விட்டுட்டு இருந்தார். ஸோ அந்த ஒரு கமல் சார் நம்ம பார்த்துட்டு நம்ம பேசியிருக்கோம், அவர் என்னென்ன பண்ணார், என்னென்ன பேசியிருக்காரு, டிஎம்கே கவர்மெண்ட் எப்படிலாம் வந்து சாடியிருக்காரு, நான் கண்டிப்பாக கூட்டணி இந்த திருட்டு கூட்டங்கள்லாம் போக மாட்டேன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. பட் எல்லாமே ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இல்லை, என்னன்னாலும் சொல்லுங்க மக்கள் நல்லது பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொன்னால் கூட டிஎம்கே மாதிரி ஒரு கூ ஒரு ஆட்சியில் ஒரு கூட்டணி கமல் சார் வந்து போயிருக்கக்கூடாது, அதுக்கு கட்சியை கலைத்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவீங்க, ஏய் நீங்களாம் யாரா கமல் சாருக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் அவருடைய ரசிகன், கமல் சாரோடைய ரசிகன், நான் முட்டா பையன் கிடையாது. என்னை அவர் டியூன் பண்ணியிருக்காரு. நான் வந்து எல்லா ரசிகர் மாதிரியும் கிடையாது. நான் வந்து நிறைய விஷயங்கள் கமல் சார் எனக்கு கற்றுக் கொடுத்ததை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்ப்பேன். எனக்கு என்னமோ அது தப்பாக தெரியுது. ஏன்னா கமல் சார் கேட்டிருக்காரு. ஏன் எவன் ஃபேனாக இருந்தாலும் என்ன கிரிட்டிசைஸ் பண்ணாலும் பண்ணுங்க, என்னோட என்ன தப்புன்னு சொன்னாலும் கேளுங்கன்ற மாதிரி அதை தான் நான் கேட்குறோம். இது எனக்கு தப்பாக தெரியுது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆனஸ்ட்டாக இருக்கும் நான் பேசுகிறது. எல்லாத்துக்கும் சில நேரம் சில தீவிர கமல் ரசிகர்கள் நான் அடிக்கலாம் போல கூட தோணும், அடிச்சுக்கோங்க பரவாயில்ல, ஏன்னா எனக்கு வேறு வழி இல்லை, ஏன்னா நான் நேர்மையாக தான் பேசி ஆகணும் அப்படின்றதுனால எனக்கு மன வருத்தம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா அது அந்த டைமில் பயணம் பண்ணதாக இருக்கட்டும், அடுத்தடுத்து வீடியோஸ் பண்ணதாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது நிறைய பேர் ரொம்ப உயிரை கொடுத்துலாம் வேலை பார்த்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு செருப்படியாக இருக்கும் இது, சரிங்களா? ஸோ அதுதான் கொஞ்சம் எனக்கு ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக போயிட்டேன், சாரி. பட் எனக்கு மைண்டில் இருக்கிறது நான் வந்து பேசிடுறேன் அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து முள்ளும் மலரும் படம் நின்றுச்சான் காசு இல்லாதனால. அப்போ என்ன பண்ணுறாரு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் எல்லாத்தையும் திருப்பி காசு போட்டு ப்ரொடியூசரை திருப்பி வந்து இது பண்ணி அப்படி ஹைலைட் பண்ணியிருக்காரு. அதனால தான் ரஜினி அவர்கள் கமல் சார் எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டாருன்னா அவர் வந்து அது இல்லைன்னா ஃபீல்டே இல்லை, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதில் கமல் சார் ஹெல்ப் பண்ணதுனால தான் ரஜினி அவர்கள் இன்னமும் கமல் சார் மேலே ஒரு மரியாதை வச்சு நான் பெரிய இவர் தான் பெரிய ஆள் அப்படின்னு பேசுகிறது. இது தெரியாமல் சில மென்டல் பசங்க ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க, அதை விட்டு தள்ளுங்க. கமல் சாரோடைய அந்த ஹெல்பிங் அப்படிங்கிறது தாண்டி ஒரு காம்படிஷன் அப்படின்றத கரெக்டாக ஃப்ரேம் பண்ணி ரஜினிக்கு ஒரு கெரியராக செட் பண்ணி கொடுத்தது வந்து கமல் சார் தான் அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது இதன் மூலமாகவும் வந்து நிரூபணமாயிருக்கு. அடுத்து நிழல்கள் ரவி அவர்களுடைய பர்த்டே இன்னைக்கு. ஸோ கமல் சாரோடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவர் பேசும் பொழுது பவுண்டட் ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறது தமிழ் இண்டஸ்ட்ரியில் கொண்டு வந்தது கமல் சார் தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய அந்த பக்குவம் அப்படிங்கிறது அந்த டைம்லேயே வந்து இருந்தது. ப்ளஸ் எல்லா விஷயத்தையும் அவர் தெரியும், அவர் தெரியாத விஷயமே வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து புகழ்ந்து ஒரு இடத்துல பேசியிருந்தார் ரீசெண்டாக. ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது தான், சரிங்களா? ஸோ இன்னைக்கு உங்கள் நான் கமல்ஹாசன் சார்பாக நிழல்கள் ரவி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye, thank you guys.